டி மருமலே, எல்லாரும் காலையில இருந்து குடத்துக்கிட்டு எங்க போயிட்டு இருக்காளுவோ? அது ஒன்றும் இல்லை அத்தை, அந்த பைப் செட்டில் தண்ணி வரல, அதனால யார் வீட்லையும் தண்ணி வரல போல, அதனால எல்லாரும் தண்ணி பிடிக்க போயிட்டு இருக்காங்க. எட்டி திவ்யா, நீயும் வீட்டில் போயிட்டு ஒரு ரெண்டு குடத்தை எடுத்து வாட்டி, நானும் போய் ரெண்டு குடம் பிடிச்சிட்டு வரேன். அட அத்தை, என்ன வயசானவொன்னே பைத்தியக்கிட்டே முட்டிட்டா உங்களுக்கு? நம்ம வீட்டை தான் ஃபில்டர் இருக்கே, எதுக்கு தண்ணி பிடிக்க போறியாங்க? ஏட்டி திவ்யா, இருந்தாலும் சரி, நீ போய் எடுத்துட்டு வாட்டி, சொன்னா கேளு போ. உங்களுக்கு அறிவே வராத அத்தை, தண்ணி வரலன்னு எல்லாரும் போயிட்டு இருக்காங்க, இந்நேரம் போய் எடுக்க போறீங்க பாருங்க. சரி எடுத்துட்டு வந்து தொலைகிறேன். இப்போ மாரியக்கும் நீ எதுக்கு இங்க வந்திருக்க? உங்க வீட்டுக்கு தான் ஃபில்டர் இருக்குல்ல, நீ ஏன் இங்க வந்த? எட்டி அம்மா மாறி, நீ ஏன் இங்க வந்திருக்க? ஆமா, இவ்வளவுக்கெல்லாம் ஒரு வேலை சோழி கிடையாது, சும்மா இங்கே வந்திருக்க அங்கேயே வந்திருக்கான்னு. இந்த ஊர்ல இவ்வளோ மட்டும்தான் தண்ணி பிடிக்கும்னு நினைப்பாளோம்மா. சி, பொம்பளை இவ்வளோ இவ்வளவோ. அது ஒண்ணும் இல்லக்கா, எங்க வீட்டுல அந்த ஃபில்டரு வேலை செய்யலக்கா, அதான்க்கா ரெண்டு குடம் தண்ணி பிடிக்க வந்தேன்க்கா. இல்லையே மாரியக்கா, நான் வரும்போது திவ்யா கிட்ட பேசினேன், ஃபில்டர்லாம் ரிப்பேர் அப்படி எதுவும் சொல்லலையே. அது அது அதுவாப்புல, அது அவளுக்கு தெரியாதுல்லாப்புல, அவ தூங்கிட்டு இருந்தாப்புல, வேற ஒண்ணும் கிடையாது. சரி சரி, வந்துட்டியல்ல, நின்று பிடிச்சிட்டு போங்க. அங்க கூட்டத்தை பாருங்க, அந்த ரவுண்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் நம்ம போகணும். நீங்க பிடிச்சிட்டு போறதுக்கு எட்டு மணி ஆயிரும். மாறிக்கிட்டையா? இப்ப என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. எட்டி நெட்டவள்ளி, இங்க வாட்டி உன்ட்ட சொல்ல வேண்டியதுக்கு கொஞ்சம் கிட்ட வா. என்னது மாரியாக்கா, என்ன ஏதோ ரகசியம் சொல்ற மாதிரி கிட்டவான்னு கூப்பிடுறியா என்ன? எட்டி, நான் வந்துட்டு வழியில உன் புருஷன் யாரோ ஒரு பொண்ணு கிட்ட பேசிட்டு இருந்தாவோ. நானும் ஒரு பத்து நிமிஷம் நின்று நின்று தான் வந்தேன். பத்து நிமிஷம் பேசிட்டு தான் இருந்தவ, நீ என்னன்னு பார்க்கலையா? இதெல்லாம் உனக்கு பார்க்க மாட்டேன் நெட்டவள்ளி. என்ன சொல்லுதியே, உண்மையாவா? இருங்க இருங்க, நான் ஓடி போய் பார்த்துட்டு வரேன். எப்பாடா, ஒரு வழியா ஒண்ணு அவுட் பண்ணிட்டோம். அடுத்து இவதான். எட்டு நரசா, உங்க வீட்டுல பக்ரீத்துக்கு நிறைய ஆளும் வந்திருக்காவளோ? ஆமா மாரியக்கா, வந்திருக்காங்கக்கா. ஆமாட்டி, அதுல ஒரு குழந்தை ஒரு கண்ணாடி போட்டுருந்துச்சு. அதுவும் போன்ல ஏதோ படத்தை பார்த்து உங்க அம்மாட்ட சொல்லிச்சு. உங்க அம்மா இன்னைக்கு வரட்டுன்னு வாசல்ல காத்துட்டு இருக்காவளே, நீ அதை எதை கவனிச்சியாட்டி? ஐயோ, என்னக்கா உண்மையாவா? ஐயோ, நான் போறேன். ஐயோ, எப்படி ரெண்டு பேரை தூக்கணுமா? அடுத்தது சொர்ணா கிழவி தான். இருட்டி இரு. சொர்ணாக்கா, இங்க பாருங்க, உங்க பின்னாடி நின்னுகிட்டு ரொம்ப நேரமா அவ ஏதோ உங்க கழுத்தையே குறுகுறுன்னு பாத்துட்டு இருக்கா. கொஞ்ச நேரத்துல உங்க கழுத்தை பொறுத்து செயினை திருடிடுவான்னு நினைக்கக்கா. கொஞ்சம் அவகிட்ட உசாரா நில்லுங்க. எட்டி என்ன சொல்லிய? என் மவன் அஞ்சு பொண்ணு எனக்கு பண்ணி போட்ட திட்டி இவ செத்துட்டாக்கி இப்போ பாரு. எட்டி லலிதா, எதுக்கு என் செயினைய பார்த்துட்டு இருக்க? நீ ஒரு வாலிய பிள்ளை தானே, உனக்கு அறிவு கிடையாது. என்னது, நான் உன் செயினை பார்க்கணும்? நீ என்ன லூசா? பெரியவன் கூட பார்க்க மாட்டேன், அப்படியே அரைஞ்சிருவேன் சொல்லிட்டேன். என்னட்டி என்ன அரைஞ்சிருவியா? அரை பாப்போம். எட்டி நீ என்னைய அடிக்க பண்ணி செத்துட்ட பாருட்டி, செத்துட்டு. எப்பாடா, ஒரு வழியா நம்ம வந்த வழி முடிஞ்சு, நம்ம போய் தண்ணி பிடிப்போம்.
வட்டா மாமே.